Monica rose. So இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நியூ அரைவலாக வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பஞ்ச் பஞ்சாக பூக்கள் கொடுக்கும். சூப்பரான ஒரு செமி கிரீப்பர். நீங்கள் வந்து இதை க்ரீப்பராகவும் வளர்த்துக்கலாம், புஷ் டைப் பிளான்ஸாகவும் வளர்த்துக்கலாம். சூப்பராக நிறைய மொட்டுக்கள் கொடுக்கும். ஒரு சூப்பரான ஒரு பேபி பிங்க் கலரில் நிறைய மொட்டுக்கள் நிறைய பூக்கள் கொடுக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. அடுத்து பார்த்தீங்கன்னா பிங்க்கு கேஷ்கட் ரோஸு. இது பார்த்தீங்கன்னா கொடி ரோஸ். கொடி ரோசஸில் இப்போ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு நாலஞ்சு வெரைட்டி அவைலபிளாக இருக்குது. ஸோ எல்லாமே இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா பிங்க்கு கேஷ்கட் ஃப்ளவர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக தான் பூக்கும். ஆனால் எப்போவுமே வந்து உங்களுக்கு பஞ்ச் பஞ்சாக பூக்கள் கொடுக்கும். ஸோ சிங்கிளாக எப்போவுமே பூக்காது கொடி ரோஸ் பொறுத்த வரைக்கும். இது எதுக்குடா யூஸ் ஆகுது, இவ்வளோ குட்டியாக இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. ஸோ இந்த பிளான்ட் ரொம்ப சீக்கிரமாக உங்களுக்கு நல்ல க்ரோத் வரும். அது மட்டும் இல்லை, ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு க்ரீன் கலர் லீவ்ஸ் கொடியில் ஒரு பிங்க் கலர் பூ அங்கங்கே சூப்பராக வந்து சீரியல் பல்பெல்லாம் கட்டினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். ஸோ உங்கள் வீட்டுக்கு முன்னாடி பெருசாக ஒரு தூண்கள்லாம் இருக்கும் இல்லைங்களா, பால்கனி இருக்கும். ஸோ அந்த மாதிரி பிளேசஸில் நீங்கள் வந்து இதை கீழே மேலேருந்து கீழே தொங்க விடலாம், இல்லைனா கீழே இருந்து மேலே ஏற்றி விடலாம். நம்ம ஹார்ட் ஷேப்பில் வைக்கலாம் என்ட்ரன்ஸில், இல்லை நம்ம எப்படி எந்த ஷேப்பில் வேணும்னாலும் ரவுண்ட் ஷேப்பில் வைக்கலாம். அந்த மாதிரி நம்ம எந்த ஷேப்பில் வேணாலும் கம்பி கட்டி அழகாக அதை நம்ம எப்படி வேணாலும் டெக்கரேட் பண்ணிக்கலாம். ஸோ சூப்பராக நேச்சுரலாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிளான்ஸ்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு சில வெரைட்டிஸ் இருக்குது, அடுத்ததாக பார்க்கலாம். அதுலேயே பார்த்தீங்கன்னா ரெட்டு கேஷ் கார்டு இப்போ ஸ்டாக் கொண்டு வந்திருக்கும். சூப்பராக இருக்கும். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஜாஸ்மின் ஃப்ளவரில் நடுவில் கட்டுறதுக்கு யூஸ் ஆகும். இந்த மாதிரி நம்ம வீட்டு என்ட்ரன்ஸில் டெக்கரேட் பண்ண யூஸ் ஆகும். சூப்பராக இருக்கும், நேச்சுரலாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ரெட்டு கொடி ரோஸ். ஸோ இது பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் மீடியம் சைஸில் பூக்கிற வெரைட்டி. அடுத்து பார்த்தீங்கன்னா பிங்க் கொடி ரோஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஃபைவ் பிளான்ட்ஸ் மட்டும்தான் ஸ்டாக் இருக்குது. பிங்க் கலரில் கொஞ்சம் மீடியம் சைஸில் பூக்கிற வெரைட்டி கொடி ரோஜா. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொடி ரோசஸ்லேயே நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா டபுள் கலர் கொடி ரோஸ். இது இது பார்த்தீங்கன்னா பிங்க் வித் ஒயிட் ஷேடில் சூப்பராக இருக்கும். ஸோ கொடி ரோஸ் எல்லாமே இந்த மாதிரி பஞ்ச் பஞ்சாக தான் உங்களுக்கு பூக்கும். அடுத்து இது பார்த்தீங்கன்னா ஒயிட்டு கொடி ரோஸ் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஸோ இந்த ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா நல்ல ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும். கொடி ரோசஸில் மேக்ஸிமம் ஃப்ளவர்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து லைட் ஃப்ராக்ரன்ஸ் சூப்பராக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய பூக்கள் கொடுக்கும் ஒயிட் கலர் கொடி ரோஜா. அடுத்ததாக பார்த்துட்டு இருக்கிறது ரெட்டு ஃபேரி ரோஸ். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக நிறைய பஞ்ச் பஞ்சாக பூக்கிற ஒரு வெரைட்டி. இதெல்லாம் ஹைட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபீட் ஹைட்டுக்கு மேலே இருக்குது. சூப்பராக ஒரு மதர் பிளான்ட் மாதிரி நல்லா பெருசு பெருசாக இருக்குது. Red orchid rose.
நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா சம்போசா ரோஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஒரு double colour rose, pink with white ஷேடில் இருக்கும். நிறைய பூக்கும், ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ், அஃபோர்டபுள் ப்ரைஸ். இது பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் பன்னீர் ரோஸ் ஆர் ஆந்திர பன்னீர் ரோஸ்னும் சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. இது பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் பன்னீர் ரோஸ். இந்த மாதிரி நிறைய நான் நீள நீளமாக இருக்கும் காம்பு. மாலைக்கட்டெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. நல்ல ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும், நிறைய பூக்கும். ஸோ சிக்ஸ் இன்ச் பாட்டில் இருக்குது. Maximum six inch pot or five K G கவரில் இருக்கிற பிளான்ஸ் தான் எல்லாமே. நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா ஒயிட்டு கிரிக்கிரி ரோஸ். கிரிக்கிரி ரோசஸில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அது தனியாக நான் ஒரு வீடியோ போடுறேன், கேட்லாகில் எல்லாமே அப்டேட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஒயிட்டு கிரிக்கிரி ரோஸ். கிரிக்கிரினாவே மினியேச்சர் டைப், குட்டி குட்டியாக பூக்கிற ரோஸு. ஆனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பூக்கள் கொடுக்கும், நிறைய மொட்டுக்கள் நிறைய பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சந்திரிகா ரோஸு. குட்டி குட்டி ஃப்ளவர்ஸ் தான் இதுவும். ஸோ எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குன்னு பாருங்கள். அழகுக்காக வீட்டுக்கு முன்னாடி ஒரு செடி வேணும் அப்படின்னா இந்த பிளான்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணலாம். சந்திரிகா ரோஸ் ஒரே செடியில் ஐம்பது மொட்டு ஒட்டுக்கா வைக்குங்க. அந்த மாதிரி சூப்பரான வெரைட்டி, லைட் பிங்க் ஷேடில் இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்துட்டு இருக்குது கிரிக்கிரியில் Fanta orange colour rose, six inch பாட்டில் இருக்குது, மினியேச்சர் வெரைட்டி ரோசஸ். நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா டிஏ வெரைட்டி ரோஸு. ஸோ இது ரோஸோட நேம் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த பிளான்ட் பார்த்தீங்கன்னா ஒரு டூ பிளான்ட்ஸ் மட்டும் ஸ்டாக் இருக்குது. எவ்வளோ அழகாக கப் ஷேப்பில் இருக்குன்னு சொல்லி பாருங்கள். பார்க்குறதுக்கு உங்களுக்கு பிரிட்டிஷ் குயின் ரோஸ் மாதிரியே இருக்கும். பட் ஆனால் இது பார்த்தீங்கன்னா ரேர் வெரைட்டி ரோஸ், நல்ல ஃப்ராக்ரன்ஸ் இருக்குது. அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது star red rose, Mirabel red rose அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ ஸ்டார் மாதிரி உங்களுக்கு நிறைய பூக்கள் கொடுக்கும். ஸோ மிராபல் வெரைட்டி, கொத்து கொத்தாக பூக்கள் கொடுக்கக்கூடிய வெரைட்டி. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு நாட்டு ரோஸ். ஸோ எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி பாருங்களேன். நாட்டு ரோஸ்னாவே நமக்கு தெரியும் கொத்து கொத்தாக பூக்கள் கொடுக்க அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த பிளான்ட்ஸ் வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஆரஞ்சு நாட்டு ரோஜா. அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது Mirabel orange colour, Fanta orange கலரில் சூப்பராக அட்ராக்டிவாக இருக்கும். ஸோ இந்த ஃப்ளவர்லாம் பார்த்தீங்கன்னா மாலைக்கட்டை யூஸ் பண்ணுவாங்க. சாமந்தி ஃப்ளவரில் நடுவில் நடுவில் வச்சு கட்டியிருப்பாங்க, நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. சாமிக்கு அதிகமாக யூஸ் பண்ணுற ஒரு பூன்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெய்லியும் நிறைய பூக்கள் கொடுக்கும். அடுத்து இது பார்த்தீங்கன்னா ரூபி ரெட்டு. ஸோ உங்களுக்கு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ரெட் ரெட் கலராகவும் பேக் சைடில் ஒயிட் கலராகவும் இருக்கும். Red with white colour double கலரில் இருக்கும், நிறைய பூக்கும். இது பார்த்தீங்கன்னா ரெட்டு கிரிக்கிரி ரோஸு. மல்லிப்பூவில் நடுவில் வச்சு கட்ட யூஸ் பண்ணுவாங்க. கடையில் எல்லா கடையிலையுமே இந்த பூ இல்லாமல் மல்லிப்பூ இருக்காது. அந்த மாதிரி ரொம்ப அட்ராக்டிவாக ரெட் கலரில் இருக்குது. மூக்குத்தி ரோஸுன்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா பிங்க் கிரிக்கிரி ரோஸ். இதெல்லாம் மினிமம் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது, நியூ அரைவல்ஸ். ஸோ டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து கேட்லாகில் ஆட் பண்ணல, மினிமம் ஸ்டாக் இருக்கிறது எதுவும் கேட்லாகில் ஆட் பண்ணல. ஸோ அதனால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரெட்டு டைகர் ரோஸ். ஸோ ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல, உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். ஸோ வரி வரியாக வரி வரியாக அழகாக இருக்கும். ரெட் கலரில் பிங்க் ஷேடு வந்த மாதிரி சூப்பரான ஒரு வெரைட்டி, ரேர் வெரைட்டி.
அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக இருக்கக்கூடிய ஒரு செடி, இருக்க வேண்டிய ஒரு செடி அப்படின்னு சொல்லலாம், அராபிக் பன்னீர் ரோஜா. இது பார்த்தீங்கன்னா லீப்ஸுமே வாசமாக இருக்கும். ஸோ இது எப்படிடா பன்னீர் ரோஸ்னு கண்டுபிடிக்கிறது, பூ இல்லைன்னா எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். இந்த இலையை ஒன்றை பிச்சு நீங்கள் கசக்கி முகந்து பார்த்தாலே பன்னீர் பூவில் என்ன வாசம் இருக்குமோ அதே வாசம் இந்த செடியிலையும் இருக்கும். அராபிக் பன்னீர் ரோஸ் எல்லா செடியிலையுமே வந்து பூக்களோட மொட்டுக்களோட அவைலபிளாக இருக்குது. எனக்கு ரோஸ் செடியே வளர்க்க தெரியாது, மெயின்டைன் பண்ணவே தெரியாது, ஆனால் எனக்கு டெய்லியும் பூ வேணும், ரோஸ்னால் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த செவன் டேஸ் ரோஸை ட்ரை பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ செவன் டேஸும் பூத்துக்கிட்டே இருக்கும். செவன் டேஸ் வரைக்கும் ஒன்ஸ் பூத்துச்சுன்னா வாடாமல் இருக்கிற ஒரு ரோஜா seven days rose. Sandal with pink colour மட்டும்தான் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. அடுத்ததாக பார்த்துட்டு இருக்கிறது yellow stripe rose or golden stick rose அப்படின்னு சொல்லுவோம். ஃப்ளோரிபண்டா டைப்பில் எல்லோ கலரில் பெருசு பெருசாக பூக்கிற ஒரு சூப்பரான வெரைட்டி. சூப்பராக புஷ்ஷியாக இருக்குது பிளான்ஸ்லாம். ஸோ எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ், ரொம்ப சீக்கிரமாக உங்களுக்கு நல்ல புஷ்ஷியாக வந்துடும், நல்ல க்ரோத் வரும். ரொம்ப ஈஸியான மெயின்டெனன்ஸ். ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன்ஸு ஏதாவது ஒரு உரங்கள், ஆர்கானிக் ஆர் இன்ஆர்கானிக் உங்கள் சாய்ஸ், அது எந்த ஏதாவது ஒரு உரம் கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு வந்து பூக்கள் கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக காஞ்சி போகிற அளவுக்கு விடாமல் அப்பப்போ லைட்டாக ப்ரூனிங் பண்ணி விட்டீங்க அப்படின்னா உங்களோட ரோஸ் செடி ரொம்ப சூப்பராக க்ரோத் ஆகிட்டு இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா செடியை வளர்க்க தெரியாதவங்க கூட வளர்க்குற மாதிரியாக ரொம்ப ஈஸியாக மெயின்டைன் பண்ணுற மாதிரியான ஒரு செடி தான் இப்போ பார்த்துட்ருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காஷ்மீரி ரோஸ். ஸோ மாலைக்கட்டை அதிகமாக யூஸ் பண்ணவங்க ரொம்ப easy maintenance. First time rose plants வாங்குறீங்க, வளர்க்குறீங்க, உங்களுக்கு செடி வளர்த்தா வர மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க இந்த காஷ்மீரி ரோஸ் ட்ரை பண்ணுங்கள். அழகுக்காக நிறைய பூக்கள் பூக்கிற மாதிரி ஒரு சூப்பரான வெரைட்டி பட்டன் ரோஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பிங்க் பட்டன் ரோஸ் நம்மக்கிட்ட இருக்குது. பார்க்க லைட் செட்டிங் மாதிரி இருக்குல்ல, இதுதான் பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்னோ ஒயிட் ரோஸ். அது மட்டும் இல்லைங்க, ஒன் கேஜ் கவரில் செவன் டேஸ் ரோஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ வேணுங்கிறவங்க இதுவும் கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ்லாம் இப்போ நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. மேபி எல்லா கலெக்ஷன்ஸும் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னொன்று பார்த்தீங்கன்னா அரபிக் பன்னீரில் டார்க் பிங்க்கு டார்க் பிங்க் இருக்குது. டமாஸ்க் பன்னீர் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த செடியை. ஸோ இந்த பிளான்ஸும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு எந்த பிளான்ட் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.